Spiritual Path நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஜோதிட ஞானி திரு மனோகரன் ஐயாவை சந்திக்கிறோம். 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்கு என்னென்ன பலன்களும் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மிக நுணுக்கமான விஷயங்கள்லாம் ஐயா சொல்லுவாங்க.
வணக்கம். 2025ஆம் ஆண்டு மகரங்கிறது சனிமனை.
சனிமனை.
ஆமாம், வெக்கம், தயக்கம், சந்தேகம், மந்த புத்தி, காரியங்கள் தாமதம் இது வரைக்கும் இருந்துச்சு, அதெல்லாம் ஒடியும். மகராசிக்காரங்களுக்கு கடனை வாங்கி சொத்து வாங்க வாய்ப்பு உண்டு. கடன் ஒன்று இருக்க தான் செய்யும். அது வந்து உருப்படியான கடனாக இருக்கும். மகராசிக்காரங்களுக்கு தாயாருக்கு சுகம் இருக்காது இந்த ஆண்டு. மகராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பணம் வீடு சம்மந்தப்பட்ட அமைப்பில் கொஞ்சம் குழப்பம் இருக்க தான் செய்யும். பிள்ளையார் ஸ்டிக்கரை நிலவாசலை ஒட்டிடணும். மகராசிக்காரங்களுக்கு ஆயில் கட்டி, ஆயிலை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகராசிக்காரங்களுக்கு ஒரு நேரம் தொழில் டல் அடிச்சது மாதிரி இருக்கும். ஆனால் கல்லா திறந்து பார்த்தாக்கா வந்து வருமானம் இருக்கும், அலட்டிக்காமல் சம்பாதிப்பார்.
வருமானம் இருக்கும்.
மகராசிக்காரர் அப்படின்னு பார்க்கணும்னா தனத்தை சேமித்த காசை அப்பா எவ்வளோ வயசானாலும் தெரியுங்க, அப்பாட்ட காசு கொடுத்து உதவ வாய்ப்பு உண்டு. இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட நோய் வரும் மகராசிக்காருக்கு இந்த ஆண்டு.
இந்த ஆண்டு.
அது பெருசாக வந்துடாது ஆச்சுங்களா. மகராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் விரயங்கள், தம்பியால் விரயங்கள், இளைய சகோதர ஸ்தானத்தால் விரயங்கள் ஏற்படும். இளைய சகோதரி இளைய சகோதரனுக்கு விரயம் ஏற்படும்.
சரிங்க.
அது சுப விரயமாக இருக்கும், தண்ட விரயம் கிடையாது.
சரி.
கல்யாணம் நடக்கிறது, காட்சி நடக்கிறது, தம்பிக்காரர் வீடு கட்டுறதுக்கு காசு கொடுக்கறது. மகராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கணும் தம்பியோட மனைவி கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருப்பாங்க.
சரிங்க.
இந்த மகராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கணும்னாக்க இந்த காலகட்டத்துக்கு கூட்டு வியாபாரம் கூடாது.
சரி.
இந்த ஆண்டு கூட்டாளி பகை, ஏற்கனவே இந்த கூட்டாளி பகை ஓடும் டிசம்பர் வரைக்கும் கவனமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கணும்.
மகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு காலகட்டத்துக்கு காடு கரம்பையில் பூமி நிலம்லாம் விருத்தியாம்சம் கிடைக்கும். அதாவது விவசாய விருத்தியாம்சம் உண்டு, கறவை அது மேலோக்கும்.
விவசாயம் விருத்தி உண்டு. ஆமாம்.
மகராசிக்காரங்கள் அலைஞ்ச மயமாக இருந்தாலும் கடன் பட்டாலும் உருப்படியான கடனாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்குது, ஒன்றும் பயம் இல்லை. ஆயிலை பற்றி பயப்பட அவசியம் இல்லை.
சரியா. இப்போ கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அது லாபத்தில் இருக்கும்.
லாபம் கிடைக்கும். லாபம் தொழிலே தொய்வுகள் கொடுக்கும்.
சரி.
ஆனால் பார்க்க போனால் சாயங்காலம் காலையிலேருந்து வியாபாரம் இல்லாமல் இருக்கும், சாயங்காலம் காசு வந்துடும்.
ஆமாம்.
மகராசிங்கிறது சனிமனை, ஸ்லோ டெவலப்பர், அமைதியானவர், பொறுமையானவர், அறிவானவர், அற்புதமானவர்.
சரி.
இருக்கிற இடமே தெரியாமல் இருப்பார், எந்த பாதிப்பும் மேலே கிடையாது. ஆக சனி வந்து பார்க்கணும் அழியாத சொத்தை கொடுப்பார்.
சரிங்க.
கடன் இருக்க தான் செய்யும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி இல்லாமல் இருக்கிறது நல்லது.
சரி.
அதுக்கு தக்க மாதிரி மகராசிக்காரங்க இந்த ஆண்டு செயல்படணும்.
சரியா. மகர ராசிகள் இந்த ஆண்டு வெளிநாடு வாய்ப்புகள், வேலை.
வெளிநாடு உண்டு, வெளிநாடு போய் தான் ஆகணும். நன்று ரெண்டு, இந்த மகராசிக்காரங்களுக்கு 90% வெளிநாட்டு பயணம் உண்டு.
அதாவது வேலை வாய்ப்பு தேடி போகிறாங்கல்ல,
வெளி ஊர் வெளிநாடு பயணம் உண்டு, நிச்சயம் கிடைக்கும்.
வேலை வாய்ப்பு கிடைக்குமாயா அங்கே?
மகராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும்.
அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
கிடைக்கும். அழட்டிக்காமல் சம்பாதிப்பார்.
சரி.
என்ன கூட்டாளி கூடாது, கூட்டு வியாபாரம் கூடாது.
இந்த மகர ராசி தாய் தந்தையருக்கு இந்த ஆண்டு சுகம் இல்லை,
தாய்க்கு சுகம் இருக்காது. மகராசிக்காரங்களுக்கு 2025ஆம் ஆண்டு தாய் சுகம் இருக்காது.
கவனமாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், மருத்துவ செலவு ஏற்படும், புலம்புவாங்க.
மருத்துவ செலவுகள் ஏற்படுமா?
அவங்க என்னத்தை சாப்பிட்டாலும் உடம்புல சத்து ஏறாது.
ம்.
அந்த மாதிரி பார்க்க தாய் சுகம் இல்லை. ஆனால் அப்பா பற்றி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஈன்ற தகப்பன் ஹெல்ப் உண்டு, உண்டு, அப்பாவோட உதவி உண்டு.
அப்பாவோட உதவி உண்டு. சரி, என்ன பரிகாரம் பண்ணலாம் அந்த உடல்நலம்?
அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா, மகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கணுனாக்கா சனிக்கிழமை ஆஞ்சநேயர் பிள்ளையார் கும்பிட்றது சால சிறந்தது.
ம். ஓ.
ஆமாம், இந்த ஒரு ஆண்டு வரைக்கும் ஆஞ்சநேயர் அல்லது விநாயகர் சனி ஓரையில் கூட கும்பிடலாம்.
இல்லை, சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
அந்த
மகராசிக்காரங்களும் சனீஸ்வரன் வந்து சனியோட சொந்த வீடு.
சரி
சனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறது சால சிறந்தது. இல்லை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் பிள்ளையார் வழிபாடு சால சிறந்தது.
சரிங்க. ம்.
சனி ஓரை கோயிலை பூட்டியிருக்கோம்.
ஆ.
அந்த கோயில் வெளியிலே சூட கொடுத்துட்டு கலசத்தை பார்த்து கும்பிட்டு வரலாம்.
சனி ஹோரையில்.
சனி ஓரை ஒரு நாள் சனி ஓரை போட்டிருப்பாங்க காலண்டரில்.
ம். ஆமாம்.
அந்த சனி ஓரையில் சாமி கும்பிட்றது இன்னும் அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதியெல்லாம் ஒன்றும் வராது.
சரி.
கடன் வாங்கலாம், கடன் உருப்படியான கடனாக இருக்கும். இடம் வாங்க வாய்ப்பு உண்டு.
அதான் கேட்டேன், சொத்து.
கடன் வாங்கி கையில் வச்சிருப்பான், கையில் காசு பறக்கும் ரொம்ப பேர் கரையும். அந்த இதெல்லாம் கிடையாது. உருப்படியான செலவு செய்வாங்க, சிக்கனமான செலவு செய்வாங்க, சிக்கனமாக இருப்பாங்க. 2025ஆம் ஆண்டு கூட்டு வேறு. ஆயிலை பற்றி பயப்படுங்க, ஆயில் கெட்டியாக இருக்குது.
ம்.
ஆமாம், அரசாங்கம் நிச்சயம் கிடைக்கும், அது சந்தேகம் இல்லை.
அரசு அனுகூலம் எப்படியா இருக்கு இந்த அரசு? ம்.
மகராசிக்காரங்கள் அடிமை தொழில். சனி வந்து ஒரு அடிமை.
ஆமாம்.
அரசாங்கம் இல்லை ஏதோ மேலதிகாரி டிஆர்எஸ் ஃப்ரெண்டாக இருப்பார்.
ஓ.
ஆமாம், அரசு உள்ள வேலை பார்க்குறாங்கல்ல, அந்த பியூனு, அந்த கிளர்க்கவங்களாம், மேலதிகாரி, மேனேஜரு, அந்த எம்டி இவங்கெல்லாம் பார்க்கணுன்னாக்கா டிஎஸ் ஃப்ரெண்டாக இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா பொறுமையாக காயை நவுத்துவாங்க மகராசிக்காரர்.
உடல்.
கொடுத்த வேலையை பொறுப்பாக செய்வாங்க மகராசிக்காரங்க.
சரி சரி சரி. ம். சுலோவாக செஞ்சாலும் பொறுப்பாக செய்வாங்க.
பொறுப்பாக செய்வாங்க, கரெக்டாக இருக்கும் வேலை, தெளிவாக இருக்கும், ஜம்முன் இருக்கும், அறிவாக இருக்கும்.
ம். ஐயா,
ஆமாம், வேகம்தான், ஆனால் ஜெயிச்சு கட்டுவாங்க. ஆமாம், அதிர்ஷ்டம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்.
அடுத்து லாட்டரியில் அதிர்ஷ்டம் உண்டா? இந்த ஆண்டு அதிர்ஷ்டம் கிடைக்காது.
அது அந்த காசை லாட்டரி சீட்டில் போட வேண்டாம்.
ம். ம்.
ரேஸு குதிரை லாட்டரி சீட்டில் வேண்டாம், அதிர்ஷ்டம் இல்லை.
குதிரை அதான் கேட்குறாங்க. அதிர்ஷ்டம் இல்லை, அதில் போட்டால் லாஸ் தான்.
அதில் காசு செலவு பண்ண வேண்டாம். அது செலவு பண்ண மாட்டாங்க அவர்.
ம்.
அது வேஸ்ட்டுன்னு ஒதுங்கிடுவார், ஒதுங்கார்.
இவரே ஒதுங்கிடுவார். ம்.
ஆனால் பூர்வீகத்தில் ரெண்டு இடம் கொடி கட்டு வாங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
பூர்வீகத்தில் அப்பா அம்மாட்டம் வாங்கினான்ல, அந்த பூர்வீகத்தில் போய் ரெண்டு இடமாச்சும் வாங்கி போடணும்.
சரி. ம். ம். சரி.
தீபாவளி பொங்கலுக்காச்சும் அங்கே போய் லீவில் போய் அந்த இடத்த பார்த்து வரணும். அந்த மாதிரி ஒரு கட்டமாக இருக்குது.
ஊரில் நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பூர்வீகம் பாட்டன் தகப்பன் வாழ்ந்ததை பூர்வீகம், கிராமத்து பக்கம் இடம் வாங்க வாய்ப்பு உண்டு.
பூர்வீக சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ம்.
வாகனத்தில் கவனம் தேவை. வாகனம் ஒன்றும் பண்ணாது, வாகனம் பழுது அடையும். புது வாகனம் வேண்டாம், பழைய வாகனத்தை வச்சே மெயின்டைன் பண்ணலாம்.
ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரிப்பேர் பார்த்து ஓட்டலாம். புது வாகனம் வாங்க வேண்டாம், வேண்டாம்.
வாங்க வேண்டாம்.
வீட்டில் நீர்நிலை, நீர் நல்லா அற்புதமாக இருக்கும்.
நீர்நிலைகள்.
ஆமாம், நீர்நிலைகள் அதாவது பார்க்கணுனாக்கா வந்து வெள்ளம் வந்துடாது. விவசாயம் ஓகே, விவசாயம் ஓகே.
இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் படிப்பாங்களா?
குழந்தைகள் நல்ல பெண் குழந்தையாக பிறக்கும் மகராசிக்காரங்களுக்கு.
ம் ம்
படிக்கும், படிப்பில் பஞ்சம் இல்லை, அதனால் படிக்கும்.
ம் நல்லா படிப்பாங்க.
படிக்கிறதுக்கு பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இறைவன் வந்து நிறையா படிப்பு போடுவான் மகராசிக்காரங்களுக்கு.
ம்
குழந்தைங்களாம் பார்க்கணும், இருக்கிற தெரியாது.
சரிங்க.
மகராசிக்காரங்க குடும்பமான வரைக்கும் பெண் குழந்தைங்க தான் காமிக்குது.
ம் அவங்க பிறக்கிறது பெண் குழந்தை தான்.
நிறைய ஜாத்தை பார்த்துருக்கேன். அந்த பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளை மாதிரி அதெல்லாம்.
அதாவது முதல் குழந்தையே அவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்குது.
ஆமாம், பொன் குழந்தை பிறக்கும், அடுத்த பெண் குழந்தை பிறக்கும்.
ம்
அந்த பிள்ளைங்க ஆண் குழந்தைக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ம் சரியா. இப்போ இறுதியாக இதில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
நட்சத்திரம் மகராசிக்கு உள்ள நட்சத்திரம்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே.
இதில் என்ன? ம் ம் எல்லா நட்சத்திரம்
திருவோணம், அவிட்டம், உத்திராடம் முதல்ல ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லாம் உத்திராடம் மூணுமே நல்லா இருக்கு.
திருவோணம், அவிட்டம் நல்லா இருக்குது. அதாவது சூரிய நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம்லாம் இருக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் சரிங்கய்யா. இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு இந்த மகர ராசிக்கு எப்படி இந்த 2025 எப்படி இருக்கும் ரொம்ப விளக்கமாக அழகாக சொல்லிட்டீங்கய்யா.
ம் ம் ஆ ஆமாம்
நேயர்கள் சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவோட நம்பர் நாங்கள் கீழே தரோம், நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கங்க.
ஆ
எங்களுக்கு பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ராசியில் சந்திப்போம்யா.
ஆமாம்.
நன்றிங்கய்யா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.